அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்விற்கான அறிவிப்பு டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்பட்டு எல்லாருமே ஆன்லைனில் விண்ணப்பம் செஞ்சிட்ருப்பீங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டதுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஆன்லைனில் விண்ணப்பம் செய்வது எப்படி அதை சார்ந்து வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து தேவை உள்ளவங்க பயன்படுத்திங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு எல்லாமே அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வந்து கொடுப்பாங்க. தேர்ச்சி மதிப்பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓசி பிரிவினருக்கு நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூறு மார்க் எடுத்தால் நம்ம அவங்க வந்து தேர்ச்சி. அதே போல் இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. இந்த ஒரு முறை மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எஸ்டி பிரிவினருக்கு நூற்றி ஐம்பதுக்கு அறுபது மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. நமக்கு இந்த மார்க் வந்து மினிமம் மார்க் எடுத்துட்டோம்னா நமக்கு டெட்டு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அது லைஃப் டைம் வேலிடிட்டி. ஒரு முறை நம்ம தேர்ச்சி பெற்றுட்டோம்னா நமக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு முதன் முதலாக கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஏழு வருடம் தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லுபடியாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு எல்லாருக்குமே இப்போ லைஃப் டைம் வேலிடிட்டி வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பாஸ் பண்ணி என்ன என்ன பண்ண போகிறோம்? நிறைய பேருக்குள்ளார ஒரு வினா இருந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கே வேலை போடல, இப்போ நம்ம மட்டும் பாஸ் பண்ணி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யாராவது பேசுனா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்டேருந்து இந்த ஒரு பதில் வந்து வந்ததுன்னா அது உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா இதை சார்ந்து நான் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் எக்ஸாம் வரும்போதே அப்போல்லாம் வந்து ஒரு நியமன தேர்வு அப்படிங்கிறது ஒன்று ப்ராசஸில் தான் இருந்தது, கன்ஃபார்ம் கூட ஆகலை. அந்த டைமில் கூட நம்ம வீடியோ பதிவிட்டு இது வரைக்கும் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றுடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்போ வந்து வருத்தப்படுவீங்கன்னு சொல்லி எல்லாருமே தேர்ச்சி பெற முடியும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து எல்லாருமே தேர்வு எழுத சொல்லியிருந்தோம். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை, இப்போ என்ன நாங்கள் மட்டும் புதிதாக பாஸ் பண்ணி என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிருந்தாங்க. அவங்களாவது பாஸ் பண்ணி தான் வேலைக்காக காத்துட்ருக்காங்க, நம்ம இன்னும் தேர்ச்சியே பெறலை. அதனால் நான் உங்ககிட்டயும் அதான் சொல்கிறேன், நமக்கு வந்து ஃபியூச்சரில் அடுத்தது என்ன அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நியமன தேர்வு வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு முதல்ல நம்ம எல்லாருமே மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கி டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இப்போ பேப்பர் ஒன்று வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர் தேர்வு எப்பொழுது டிஆர்பியில் வந்து அறிவிப்பு வந்தாலுமே நீங்கள் அந்த தேர்வு எழுதுவதற்கு தகுதியானவர்கள், உங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதே போல் பேப்பர் டூ வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் வந்து நீங்கள் அந்த தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடும்போது அந்த தேர்வை எழுதுவதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்கும்? நம்ம இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வச்சுருந்தா தான் கிடைக்கும். அப்போ நம்ம எல்லாருமே கட்டாயம் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும். இந்த தேர்ச்சி மதிப்பெண் பெறுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு எளிமையான விஷயம்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் இருந்தாலே போதும், எல்லாருமே நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க்காக இருக்கட்டும், இல்லை தொண்ணூறு மார்க்காக இருக்கட்டும், இல்லை அறுபது மார்க் வந்து எல்லாராலையுமே வாங்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து அந்த முயற்சி எடுக்கிறதே கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணாலே போதும். அப்படி பார்க்கும்போது இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதலும் இந்த தேர்விற்கு நம்ம படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாம் மோட்டிவேஷன் வீடியோ, நம்ம எப்படிலாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருப்பேன். அதே போல் இப்போ பாஸ் பண்ணால் வெயிட்டேஜ் மார்க்லாம் அரை மார்க் கிடைக்கும். வெயிட்டேஜ் மார்க்கே தேவையில்லை, நம்ம ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துகிட்டு போக போகிறோம், அவ்வளோதான். நமக்கு எது சாதகமாக இருக்குமோ நம்ம அப்படி தான் யோசிக்கணுமே தவிர இல்லாததை ஒன்று யோசிச்சுக்கிட்டு படிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு தான் சமம். அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எல்லாராலுமே வாங்க முடியும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரி நினச்சி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதே போல் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் தான் இந்த முறை நடக்க நடக்க போகுது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட்டு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செஷனில் நடந்தது. அதில் சொல்லும்போது ஒரு சில செஷனில் ஈஸியாக இருந்ததுன்னு சொன்னாங்க, ஆஃப்டர்நூன் செஷனில் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க, அடுத்த நாள் எழுதுக்குள்ளே கொஞ்சம் எளிமையாக இருந்தது, அடுத்த நாள் எழுதுக்குள்ளே கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்தது. மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரே செஷனில் எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் கொடுக்க போகிறாங்க. அப்போ நம்ம இது ஒரு பெரிய வாய்ப்பாக எடுத்துக்கங்க. கண்டிப்பாக எல்லாராலுமே தேர்ச்சி பெற முடியும். அடுத்ததை பற்றிலாம் யோசிக்காதீங்க. முதல்ல இந்த எக்ஸாமில் நம்ம எல்லாருமே குறைந்தபட்சம் தேர்ச்சி மதிப்பெண்கள் வாங்கி நம்மளும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டா இன்னொரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்க போகிறோம், அவ்வளவுதான். அதனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக படிப்பதற்கான ஆர்வத்தை உங்களுக்குள்ளார வர வச்சு உங்களை எல்லாருமே என்னால் தேர்ச்சி பெற வைக்க முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.